வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் இன்று முதல் அமலுக்கு வரக்கூடிய 7 முக்கியமான அறிவிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்ன அறிவிப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, நுகர்வோரின் மின் கட்டணம் ரூபாய் 5000க்கு மேல் என்றால் டிஜிட்டல் மூலமே செலுத்த வேண்டும் என நுகர்வோர்களுக்கு தமிழ்நாடு மின்சார வாரியம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் தொடர்ந்து 3 நாட்கள் விடுமுறை வருகிறது. அதன்படி ஆகஸ்ட் 24, 25 மற்றும் 26 ஆகிய தேதிகளில் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள விமான நிலையங்களில் நாளை முதல் விமான பயணிகளுக்கு குரங்கம்மை சோதனை நடத்தப்பட இருப்பதாக தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். அடுத்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஆசிரியர்கள் பணிக்கு தேவையான பிஎட் மற்றும் எம்எட் படிப்புகளுக்கான தேர்வுகள் வரும் 27ஆம் தேதி தொடங்குவதாக தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டத்தில் சங்கரன் கோயில் சங்கரநாராயண சுவாமி கோயில் குடமுழுக்கு திருவிழாவை ஒட்டி ஆகஸ்ட் 23ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். அடுத்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, நேரடி பணி நியமனங்கள் ரத்து மத்திய அரசு அறிவிப்பு. மத்திய அரசு பணிகளில் நேரடியாக அதிகாரிகள் நியமிக்கும் நடைமுறை ரத்து செய்யப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, 2024 ICC Twenty20 மகளிர் உலகக்கோப்பை போட்டிகள் வங்கதேசத்திலிருந்து ஐக்கிய அரபு நாடுகளுக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து எழுந்துள்ள வன்முறை ஓயாததை அடுத்து ICC இந்த முடிவை எடுத்துள்ளது.